அல்லாவுடைய நெல்லடியார்களை அன்பு அவர்கள் முஸ்லிமுக்கு என்ன வரை சொன்னார்கள் முஸ்லிம் என்று சொன்னா அவரு எங்க கற்பனையில வாரது அவருக்கு பெரிய தொப்பி போட்டிருக்கணும் ஜுப்பா போட்டிருக்கணும் பஸ்பியோட இருக்கணும் பள்ளியும் மாதுமா இருக்கணும் உம்சப்புல இருக்கணும் இதுவா இது ஒரு பார்க் இது ஒரு பகுதி சல்லவாஹு அழகுவ செல்லும் மன்னவர்கள் முஸ்லிம் உண்டா தாரு சல்லவா சில மோதல் என்ன சொன்னார்கள் முஸ்லிம் உண்டா இப்படி இருக்கணும் சுருக்கமா சொல்லப்போனா முஸ்லிம் என்று சொல்றவன் மண்டபத்து இல்லாதவனா இருக்கணும் இன்னத்தனுக்கு மண்டபத்து இல்லாதவன் ஆக இன்னத்தனுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதவன்

கையால முஸ்லீம் கஷ்டப்படக்கூடாது நிம்மதியா இருக்கணும் அவன் பேச்சாளர் இவன் தான் முஸ்லீம் ஒரு முஸ்லிமுடைய மானத்தில் விளையாடுவது ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில விளையாடுவது ஒரு முஸ்லிம தொந்தரவு செய்யறது வாகனம் விஞ்சு குளுகுறதுக்கு சமம் செல்லமாக அழகியோ செல்லமா உங்கள்கிட்ட ஒரு மனிதர் வாழாரு யார சொல்லலாம் எங்கட வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன் இருக்கிற அந்த கவச்சல் பெரிய கவச்சல் எந்த நேரமும் தங்களவு எந்த நேரமும் அதாவு எந்த நேரமும் எனக்கு கஷ்டத்தை கந்துக்கிட்டே இருக்கிறான் எங்க வீட்டுல நிம்மதியா எனக்கு வாழ முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து முறையிட்டாரு சொல்லவாக செல்லம் வந்தவருக்கு சொல்லி அனுப்புறாங்க தோழரே கொஞ்சம் பொறுமையா இரு ஒரு நாள் இரண்டு நாள் மூணு நாள் இப்படியே வந்து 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறார் சொல்லவாக செல்லம் அந்த மனுஷருக்கு சொன்னாங்க தோழரே உங்க வீட்டுல இருக்கிற படுக்க முடிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு சாமான் சட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ஓட்டுல வந்து உட்காரு இவரு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரோட்ல வந்து உட்கார் ரோடால வந்தவங்க போனவங்க எல்லாரும் என்னவாப்பா என்ன பிரச்சனை உங்களை வீட்டுல இருக்கிற நீங்க ரோட்ல வந்து இருக்கிறீங்க என்ன பிரச்சனை இப்படிதான் என்னால அவனுக்கு அவன் கஷ்டம் தாங்க முடியல சல்லதாசம் நான் சொன்னேன் சல்லதாசம் அவங்க சொன்ன பரிகாரம் இல்லை ரோடால போனவங்க எல்லாரும் அந்த மனுஷனை யாரெல்லாம் நோயில படிச்சனோ அந்த நோயிலே படுத்து நம்ம மனுஷனுக்கு பதுவா செடிட்டு போனம் ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஸ்லிமை தொந்தரவு படுத்துறது கண்ணீர் வர வைக்கிறது அல்லாஹ்வுண்டாக மாட்டான் அல்லாஹ் ரஷாபவும் அவனை கேட்போம் மணக்குமாரோடு ஷாபவும் அவனை கேட்போம் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரோட சாபமும் ஒரு முஸ்லிமை நோவு படுத்துறவనికి கேட்பகிறது அப்ப முஸ்லிம் தாத்தாரு மண்டத்துக்கு இல்லாதவனா இருக்கு அபுலகப்புடைய மகள் துர்வா ரவியல் இவ அனுஹா இஸ்ராக்கை ஏற்றுக்கொண்ட ஒரு பொங்குல இவ சபையில இருக்கிற நேரம் சில பொங்குலைகள் சேர்ந்து அபுலகபே ஏசி திட்டி தித்தான் அபுலபை யாரு

அபுலகத்துக்கு நீங்க ஏசுற நேரம் அபுலகமுடைய மகனுடைய உள்ள முடிக்க போகுது ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தை உடைக்கிறதுக்கு காரணமாக நீங்க இருந்துட கூடாது என்று அந்த பொம்புடைய சல்லல்லா சிலம் அவங்க புத்திமதி சொல்லி அனுப்பிறாங்க இதுதான் முஸ்லிம் முஸ்லிம் என்றால் இப்படிதான்